சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், சிந்தையை குறித்து நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். பெற்றோருடைய சிந்தையின் மூலமாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றத்தை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி ஆதியாகமம் 26வது அதிகாரம் 34வது வசனம். ஏசா 40 வயதான போது ஏத்தியனான பேயேரினுடைய குமாரத்தியாகிய யூதீத்தையும் ஏத்தியனான ஏலோனுடைய குமாரத்தியாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணினான். இது நமக்கு தெரியும். ஏத்தின் புத்திரர், அதாவது கானான் புத்திரருக்குள்ள ஒரு பொண்ணை வந்து என்ன செய்கிறான், கல்யாணம் பண்ணிக்கிறான். அவர்கள் ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் மனநோவாய் இருந்தார்கள். இது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஏற்கனவே ஒரு தடவை பார்த்தோம். அவன் என்ன செஞ்சிட்டான், திருமணம் முடிச்சிட்டான். நீங்கள் வந்து இது வரைக்கும் ஏசா வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளைகளுக்கு திருமணம் முடிக்காது, அதாவது ஈசாக்கு திருமணம் முடித்தது யாருன்னா ஆபிரகாம். ஆபிரகாம் தான் பொண்ணை கொண்டு வந்து ஈசாக்குக்கு வந்து திருமணம் முடித்து வைப்பார். அதாவது ஒரு ப்ராப்பரான மேரேஜ் அப்படின்னு நடந்ததை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற இடம் எது அப்படின்னா நம்ம ஈசாக்குடைய திருமணம் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஏன் இஸ்மவேலுக்கு கூட அவங்க அம்மா தான் எகிப்தியருடைய ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுக்குறத பார்க்குறோம். இவங்களா போய் திருமணம் முடிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம இது வரைக்கும் பார்க்கல. ஒருவேளை ஏசாவுக்கு அது லவ் மேரேஜாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது அந்த காலத்தில் அதெல்லாம் சாத்தியமான தெரியல. ஆனால் பெற்றோர் ஏற்படுத்தின ஒரு திருமணத்தை போல இது வந்து காணப்படலை. அதனால தான் ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் மனநோவாக இருந்தார்கள்னு பார்க்குறோம். இதை நம்ம மனசில் வச்சுக்கொள்ளுவோம். இதுக்கப்புறம் அதே ஆதியாகமம் 27ல் 46வது வசனம். பின்பு ரெபேக்காள் ஈசாக்கை நோக்கி, ஏத்தின் குமாரத்திகளின் நிமித்தம் என் உயிர் எனக்கு வெறுப்பாய் இருக்கிறது. இந்த தேசத்து பெண்களாகிய ஏத்தின் குமாரத்திகளில் யாக்கோபு ஒரு பெண்ணை கொள்வானானால் என் உயிர் இருந்து ஆவதென்ன? யாக்கோபு கிட்ட சொல்கிறான், இப்போ ஏற்கனவே உங்கள் அண்ணன் இப்படி தான் அந்த பிள்ளையை திருமணம் முடிச்சுட்டு வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீயும் இப்படி இந்த ஊரில் இருக்கிற பெண்ணையே கல்யாணம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா அவ்வளோதான், இனி நான் உயிரோடு இருந்து என்ன செய்ய போகிறேன்? உடனே ஈசாக்கு யாக்கோபு அழைச்சி சொல்கிறாரு, நீ கானானுடைய குமாரத்திகளை பெண்ணை கொள்ளாதப்பா, நீ வந்து பதான் ஆராமில் இருக்கிற உன் தகப்பன் உங்கள் அம்மாவுடைய சகோதரனுடைய வீட்டுக்கு போ, நீ வந்து அந்த தேசத்தில் இருக்கிற பெண்ணை கொள்ளி இங்கே கொள்ளாதப்பா அப்படிங்கிறாரு. இப்போ என்ன செய்து 28வது அதிகாரத்தில் 8-9, கானானியருடைய குமாரத்திகள் தன் தகப்பனாகிய ஈசாக்கின் பார்வைக்கு ஆகாதவர்கள் என்பதை ஏசா அறிந்ததினாலும் ஏசா இஸ்மவேல் இடத்திற்கு போய் தனக்கு முன்னிருந்த மனைவிகளும் அன்றி இன்னொரு பெண்ணை நேபாத்தின் சகோதரி ஆகிய மகலாத்தை விவாகம் பண்ணி கொண்டு வரான். அப்போ தன் தாய் தகப்பனுக்கு கானானுடைய பெண்களில் திருமணம் முடிக்கிறது பிடிக்கலை அப்படிங்கிறது ஏசாக்கு தெரியவே இல்லை.
ஏசாக்குக்கு எப்போ தெரியுதுன்னா, இவங்க ஈசாக்கு கிட்ட சொல்கிறாங்க, எப்பா நீ வந்து அப்படிப்பட்ட பிள்ளைகளை கல்யாணம் முடிச்சுட்டு வந்துடாதப்பா, அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குப்பான்னு அவங்க யாக்கோபு கிட்ட சொல்கிறத ஏசா கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஓஹோ கானானியருடைய குமாரத்திகளை திருமணம் பண்ணது எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிக்கலை போல அப்படின்னு. அவன் திரும்ப என்ன செய்கிறான், இஸ்மவேலுடைய குடும்பத்திலேருந்து ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சுட்டு வரான். அப்போ ஏற்கனவே ஒரு தப்பு செஞ்சுட்டான். அந்த தப்பை சரி செய்கிறதுக்கு ஏசா என்ன செய்கிறான், இன்னொரு காரியத்தை செய்கிறான். அந்த காரியம் செஞ்சதுனால அவங்க தாய் தகப்பனுடைய இருதயம் மகிழவே இல்லை. அதுக்கப்புறம் ஏசாக்கு ஏதாவது ஆசீர்வாதம் கிடைச்சதா? நல்ல வேளை ஏசாக்கு இஸ்மவேல் இங்கேருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு அவங்க அப்பா அம்மா சந்தோஷப்பட்டாங்கன்னு இருக்கா? இல்லை இல்லை. அப்போ ஆரம்பத்திலேயே தன்னுடைய இருதயத்தில் என்ன நினைக்கிறேன், ஒரு பெற்றோராகிய நான் வந்த வழி, என்னுடைய கடந்த காலம், ஈசாக்கு மட்டும் எங்கள் அப்பா இந்த தேசத்தில் பொண்ணு எடுத்துடக்கூடாதுன்னு அவருடைய பிரதான வேலைக்காரரை அனுப்பி உங்கள் அம்மாவை நான் எப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தார் அப்படின்னா ஏசாவுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓஹோ அப்போ இந்த தேசத்தில் கல்யாணம் பண்ணிக்க கூடாது போல, எங்கள் அப்பா இதே தேசத்தில் இருந்திருந்தாலும் எங்கள் அம்மாவை அவர் ஊர்லேருந்து கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்கிறாரு, அப்போ இந்த ஊரில் இருக்கிற பெண்ணை நான் கல்யாணம் பண்ணக்கூடாது போல அப்படின்ட்டு யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? ஏசாவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏசாக்குக்கு தெரியவே இல்லை. அப்போ தன் இருதயத்தில் இருக்கிறத பிள்ளைக்கு வெளிப்படுத்தாமல் அந்த பிள்ளை தவறு செஞ்சதுக்கப்புறம் அந்த வந்த மனைவி நிமித்தமாக அப்போ ஒரு மருமக வீட்டில் விசனப்படுகிற ஒரு பெண்ணாக இருக்கிறான்னா மகனை எந்த அளவுக்கு ஒரு பெற்றோரால் நேசிக்க முடியும்? ஒரு மகனோ மருமகளோ யார் வந்து தாய் தந்தையரை வந்து வெறுக்கிறவர்களாக காணப்பட்டாலும் அவங்க நிமித்தமாக அந்த மகனுக்கோ மகளுக்கோ அந்த தாய் தகப்பனாருடைய கண்களில் கனம் அப்படிங்கிறது சற்று குறையும். ஒரு பொண்ணு வாயாடியாக இருக்கிறா, பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறா, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறான்னா தன்னுடைய சொந்த மகனாகவே இருந்தாலும், என்னப்பா இவன் உன் ஒய்ஃப் இப்படி பண்ணுறா, உன் மனைவி இப்படி நடந்துக்கிறா, நீ அவளை வந்து கண்டிக்க மாட்டியா அப்படின்ட்டு அந்த பெற்றோருடைய இருதயம் அந்த வந்த மருமகளின் நிமித்தமாக தன் மகனையும் நேசிக்க கூடாதபடி இருக்கும். அப்போ இந்த இடத்துல ஈசாக்கும் சரி ரெபேக்காலும் சரி சாட்சியுள்ள ஒரு தேவ பிள்ளைகளாக எத்தனையோ காரியங்களுக்கு நமக்கு சாட்சியாக விளங்கினாலும் அவங்க இருதயத்தில் இருக்கிற ஒரு காரியத்தை எது தவறோ அது தன் பிள்ளைக்கு அவங்க கற்றுக் கொடுக்காமல் போனதுனால அந்த மகன் செய்த தவறு அவர்களுக்கே மனநோவாக இருந்து அவங்கள ரொம்ப பாதித்தது மட்டும் இல்லாமல் தன் பிள்ளையை முழு இருதயத்தோடு நேசிக்க விடாமலும் அது பண்ணிட்டு இப்போ தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ ஏசா எந்த அளவுக்கு என் தாய் தகப்பனுக்கு நான் ஒரு பிரியமான மகனாக இருக்கணும்னு அவர் முயற்சி செய்கிறாரு. ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாதபடி இதுக்கப்புறம் என்ன செய்யறது, எல்லா ஆசீர்வாதங்களும் யாக்கோபுக்கு போயிடுச்சு. தன்னுடைய இருதய விசனத்தினால நிறைவாக்கப்பட்ட அந்த பெற்றோர் தன் மகனுடைய அடுத்து அவன் செய்த தவறை திருத்தணும்னு நினைக்கும் போது கூட அவனை முழு இருதயத்தோடு நேசிக்க முடியாதபடி ஏசா உடைய வாழ்க்கை காணப்பட்டதாக நம்ம பார்க்கிறோம். அப்போ நாம் நினச்சது பிள்ளைகள் எப்படி செய்யணும்னு நினைக்கிறோமோ, நாம் கடந்து வந்த பாதை பிள்ளைகளுக்கு தெரியல அப்படின்னா அந்த பிள்ளைகள் தவறுக்குள்ள, குழிக்குள்ள, உளையான சேற்றுக்குள்ளே போகிறதுக்கு காரணமாக இருக்கும். நாம் எவ்வளவோ காரியங்களில் கடந்து வந்திருப்போம், கசப்பில், வலியில், வேதனையில். இதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும்போது தான், ஓஹோ இவ்வளோ வலியோடு எங்கள் அப்பா இருந்தாரா, இவ்வளோ வலியை தாண்டி எங்கள் அம்மா வந்தாங்களா, அப்போ எனக்கு இந்த மேன்மை இந்த காரியத்தின் மூலமாக கிடைக்கப்பட்டதை. ஒருவேளை பிள்ளைகள்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கலாம், பிள்ளைகள் அது ஒரு பெரிய காரியமாக நினைக்காதபடி உங்களுக்கு தோணியிருக்கும், என்னடா இவ்வளோ தூரம் உணர்ச்சி வசப்பட்டு சொன்னேன், பிள்ளை ஓகே அப்படியா அப்படின்ட்டு போயிட்டாங்களேன்னு. ஆனால் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் சொன்ன காரியம் அவர்களோடு பேசும், நிச்சயம் அவர்களை குழிக்குள்ளே விழாதபடி காக்கும். நாம் எப்படி பிள்ளைகளுக்கு நன்மை செய்யணும்னு ஓடி ஓடி உழைக்கிறோமோ அதே போல் நம்ம கடந்து வந்த பாதையை, நம்ம எந்தெந்த காரியத்திலலாம் தவறு செய்தோம் அப்படிங்கிறத பிள்ளைகளுக்கு சொல்கிறதன் மூலமாக பிள்ளைகள் வாழ்க்கையிலும் தவறு செய்யாதபடி காத்து எப்போதும் பிரியமானவர்களாக அவர்கள் காணப்பட காரணமாக இருப்போம். அப்போ நம்ம சிந்தையை தெளிவு பண்ணிக்கணும். நான் செய்த தவறு என் பிள்ளைகிட்ட சொன்னால் என் பிள்ளை என்னை மதிக்காமல் போயிடுவானோ அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அப்போ நம்ம பிள்ளை தேவ சமூகத்தில் ஜெபிக்கணும், கர்த்தாவே இந்தந்த காரியெல்லாம் என் வாழ்க்கையில் தவறு செய்தேன், என் பிள்ளைகள் அந்த காரியத்தில் தவறு செஞ்சிடக்கூடாது, ஆனால் நான் அதை எப்படி நான் பிள்ளைகளுக்கு போதிக்கணும்னு எனக்கு கற்றுக் கொடுங்கன்னா ஞானமான வகையில் பிள்ளைகளுக்கு அதை உணர்த்தவும் கற்றுக் கொடுக்கவும் தேவனே நமக்கு உதவி செய்வார். பெற்றோராகிய நம்மளுடைய கனத்தையும் குறைவிடாமல் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அது உணர்வை தரும்படியாக அவர்கள் நல்ல மதிப்பு மிக்கவர்களாக காணப்பட தேவன் நம்மளை பயன்படுத்துவார். God bless you.